ஹாய் ஹலோ, இன்றைக்கி ஒரு சூப்பரான லன்ச்சு மெனு தாங்க. ரொம்ப நாள் கழித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். மேபி ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய கல்யாண நாள் கடைசி மார்ச் மாதம் வந்தேன். வந்துட்டு எங்களுடைய லன்ச்சு இங்கே முடிச்சுட்டு போனோம். அதோட ஒரு ஆறு மாதம் கழித்து திருப்பி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். எனக்கு ஸ்பெஷலாகவே தலப்பாக்கட்டு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். வெளியில் சாப்பிட்றத விட என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டாலும் தலப்பாக்கட்டியில் சாப்பிட்ணுன்னு எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது தாட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டே இருப்பேன். அதை தலப்பாக்கட்டியில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெஷல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரெண்டு பேர் போயிருந்தோம் இல்லைங்களா, எனக்கு சிக்கன் பிரியாணி, அவருக்கு வந்து மட்டன் பிரியாணி, ரெண்டு ஆர்டர் பண்ணோம். எனக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருந்ததுங்க. அதாவது நமக்கு பிடிச்ச விஷயம் நம்ம செய்யும் போது அதில் மகிழ்ச்சி பயங்கரமாக இருக்கும். இந்த தலப்பாக்கட்டியில் ஸ்பெஷலே இந்த கிரேவி தாங்க. அந்த கிரேவிக்கு அடிச்சிக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ரைத்தா விட எனக்கு இந்த கிரேவி தான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சுட சுட பிரியாணிங்க, சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷம். எதையும் எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு ஒரு ஹாப்பி மூமெண்ட்டுன்னு சொல்லலாம். இந்த போயிட்டு நல்லா என்ஜாயபுளாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தலப்பாக்கட்டு பிரியாணி ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீடியோவுக்கு மறக்காத ஹைப்பு ஆப்ஷனுக்கு பாயிண்ட்டு கொடுங்க மக்களே. ஹை நீங்கள் லைக் போட்டோடனே ஹைப்புன்னு காட்டும். அந்த ஹைப்புக்கு நீங்கள் டச் பண்ணாலே பாயிண்ட்டு கிடைக்கும். அது பார்த்து கொஞ்சம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எதுக்காக அந்த வீடியோ டெய்லியும் திடீர்னு போடுறீங்கன்னு கேட்டாக்கா, சரி இந்த மாதிரி போட்டால் நமக்கு கொஞ்சம் ரீ அதாவது வீடியோ ரெக்கமெண்ட் போகுமா அப்படின்னு தான், ஓகேங்களா? இந்த ரைத்தா பற்றி சொல்லணுன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ரைத்தா பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சமாக பிரியாணியில் கொஞ்சம் ஊற்றி அதில் கொஞ்சம் முட்டை வச்சு கொஞ்சம் சிக்கன் வச்சு சாப்பிடும் போது அப்பா செம்ம சூப்பராக இருக்கும். ரெண்டாவது இப்போ அடுத்தது வந்து நமக்கு வந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்குது. அதனால் நான்வெஜ் எதுவுமே சாப்பிட முடியாது. ஃபைனலி இதை சாப்பிட்டதோடு சரி, இனிமேல் ஒரு மாதம் நம்ம என்ன பண்ண போகிறோம், விரதம் இருக்க போகிறோம், சரிங்களா? அதனால் விரதம் இருக்கிறதுக்காக இதை ஃபைனலி வந்து நம்ம முன்னாடி வந்து இதில் சாப்பிட்டுட்டு விரதத்தை தொடங்கலாம். அடுத்தது நமக்கு புரட்டாசி மாதம் ஃபுல்லாக வர்றதால பெருமாளுக்கு வந்து நம்ம விரதம் இருப்போம். சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பில்லுக்காக வெயிட்டிங்க. பில்லும் வந்துடுச்சுங்க. அந்த பாக்கு பார்த்திங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாக்கே எடுத்து கொஞ்சம் ஃபினிஷ் ஆகிற மாதிரி இருக்கும். இது சாப்பிட்டா, பிரியாணி சாப்பிட்டுட்டு இதை எடுத்து சாப்பிட்டாக்கா கொஞ்சம் ஃபினிஷ் ஆகும். அவ்வளோதாங்க. அவ்வளோ ப்ளூ பை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.